ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா சர்ச் வீடியோ தான். நாங்கள் ஒரு சர்ச் போயிருந்தோம். இந்த சர்ச் வந்து மாதாவுடைய சர்ச்சு. ரொம்ப ரொம்ப ஹைதராபாத்தில் ஃபேமஸான சர்ச்சு. இந்த சர்ச்சோட name Shrine of Our Lady of Health. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஹைதராபாத், அதாவது மெதினிப்பட்டணம் இருக்குது பார்த்தீங்களா ஹைதராபாத்தில், அதுக்கும் கொஞ்சம் தாண்டி போகணும். கோயில் முன்னாடியே வந்து கொடிமரம், ரொம்ப பெரிய கொடிமரம் வச்சுருந்தாங்க. அவி மரியா மாதா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. உள்ளே போய் பார்க்கும் போது அங்கே பாருங்களேன், இதுதான் வந்து சென்டர் பாயிண்ட்டு. மாதாவை வந்து அழகாக வச்சுருந்தாங்க. கையில் குழந்தை இயேசுவும் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக அழகாக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு வந்தோம். நேற்று சண்டேன்றதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. இன்னும் இந்த கோயிலில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம என்ன கேட்டாலும் நல்லபடியாக நடக்கும்னு சொன்னாங்க. எங்களுக்கு நிறைய வேண்டுதல் இருந்தது. ஸோ அதனால மாதா கிட்டே போய் வேண்டியாச்சு. பாருங்கள், ரொம்ப பெரிய கோயில் ஆக்சுவலாக. நாங்கள் போகும்போது ஆக்சுவலாக மாஸ் முடிஞ்சிருச்சு. மாஸ் முடிஞ்சு இன்னொரு மாதம் தொடக்கம் அந்த டைமில் நாங்கள் போயிருந்தோம். அப்போ பாதி ஆட்கள் வெளியில் போகிறதும் உள்ளே வர்றதுமா இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இயேசு பாடுபட்ட சிலுவையை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி மாதாவை வச்சுருந்தாங்க மெயின் சென்டர் பாயிண்ட்டாக. ரொம்பவே அழகாக சூப்பராக இருந்தது. இந்த கோயில் வந்து என்ன ஒரு மிகப்பெரிய இன்னொரு ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா Telugu mass, English mass, Tamil mass இது மூணுமே நடக்குதான். ஸோ மூணுமே ஷெட்யூல் பண்ணி தான் சண்டே டைமில் வந்து இவங்க வைக்கிறாங்க. அடுத்து வெளியில் வந்தீங்க அப்படின்னா குழந்தை இயேசு அழகாக இருந்தார். குழந்தை இயேசு எங்கள் பாப்பாவுக்கும் காட்டிட்டு வந்தாச்சு, அவளுமே பார்த்தா. அடுத்து ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணி அங்கே ஒரு குழந்தை இயேசுவை வச்சுருந்தாங்க. நானும் பாப்பாவும் போயிட்டு அவர்கிட்ட என்னென்னலாம் கேட்கணுமோ எல்லாமே கேட்டாச்சு. பாருங்கள், அந்த ஏரியா வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கார்டன் மாதிரி க்ரியேட் பண்ணி சென்டரில் வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி மாதா. வேளாங்கண்ணி மாதாவை இப்போ தான் வச்சுருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி வேளாங்கண்ணி மாதா ஸ்டாச்சு வந்து இங்கே இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து இப்போ புதுசாக வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க வேளாங்கண்ணி மாதாவுமே. நானும் என் பொண்ணு என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் போயிட்டு நல்லா ஒரு ப்ரேயரை பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்து ப்ரேயர் ஹால். ப்ரேயர் ஹால் வந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க, அது உள்ளே போனால் அவ்வளோ ஒரு அமைதி. நாங்கள் உள்ளே போகும்போதும் யாருமே இல்லை. போயிட்டு நல்லா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே சைலண்ட்டாக காமாக ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். என் ஹஸ்பண்டு ப்ரேயருக்குள்ளே நல்லாவே முழுகிட்டார் பாருங்கள். அந்த அந்த இடம் வந்து ரொம்பவே, அந்த கடவுள் இருக்கிற இடம் வந்து அவ்வளோ சைலண்ட்டு, அவ்வளோ இதாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமா அப்படின்னு தோணிடுச்சு.
ஏன்னா அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. எப்பயுமே நம்மளுக்கு என்ன, நம்மளுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு ஜீவன் நம்ம கடவுள் மட்டும்தான். அவங்கக்கிட்ட தான் நம்மளால் எல்லாமே ஷேர் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நம்மளுக்கு என்னென்னலாம் தோணுதோ அது எல்லாமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும். அடுத்து பாருங்கள், இந்த மரம், இந்த மரத்துக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குது. ஒரு பாதுகாவலருடைய மரம் ஆக்சுவலாக இது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மரம் வந்து இங்கே இருக்கிறது எனக்கே அபூர்வமாக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மரமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கெபி, மாதாவோட கெபி இருந்தது. ரொம்ப பெரிய கோயிலுங்க. நடு சென்டரில் வந்து கோயில். இந்த சைடு அந்த சைடு ஃபுல்லாக இடம், நிறைய இடம் வச்சுருக்காங்க. நிறைய இடம் வச்சுட்டு அந்த கார்டனிங்லாம் வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக தொட்டியில் எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ இந்த சைடு வந்துட்டுருக்கோம். இந்த சைடு என்ன இருக்குது அப்படின்னா கேண்டில், கேண்டில் ஏற்றி வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு பிளேஸ் இருக்குது. இதோ இங்கே தாங்க கேண்டில் தனியாக ஏற்றி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேட்டுக்குள்ளே போனால் மாதா இது இங்கே தான் வந்து பழைய காலகட்டத்தில் வந்து மாதாவை இங்கே தான் வச்சுருந்தாங்களாம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலை மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி அங்கே கொண்டு போய் வச்சு தான் சொன்னாங்க. அடுத்து கோயிலுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய ஸ்கூல் வச்சுருக்காங்கங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye friends.